விவிலியம் அறிவோம். வணக்கம் அன்பர்களே, இன்று நாம் அறியப்போகும் பகுதி புனித பவுல் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் முன்னுரை. இத்திருமுகம் ஒற்றுமை பற்றியும் மகிழ்ச்சி பற்றியும் அருமையான கருத்துக்களை எடுத்து கூறுகிறது. கிறிஸ்து இயேசுவின் வழியாய் அவற்றை பெற இயலும் என அழுத்தமாக எடுத்துரைக்கிறது. பவுலது மிக உயர்ந்த சிந்தனைகள் பலவற்றை கொண்டுள்ள இத்திருமுகம் பவுல் எழுதியவற்றுள் மிகச் சிறந்த திருமுகமாக பலரால் கருதப்படுகிறது. பவுல் தம் இரண்டாம் நற்செய்தி பயணத்தின் போது பிலிப்பியில் பலரை மனமாற்றினார். சிறைப்பிடிக்கப்பட்டு வியத்தகு முறையில் சிறையிலிருந்து தப்பினார். மூன்றாம் நற்செய்தி பயணத்தின் போதும் அங்கு வந்தார். பின்னாளில் பவுல் சிறைப்பட்ட போது பிலிப்பியர்கள் எப்பப்பிராத்திடம் பணம் கொடுத்து பவுலுக்கு பணிவிடை செய்யுமாறு அவரை அனுப்பினார். எப்பப்பிராத்து கடுமையாக நோயுற்றார். குணம் பெற்ற பின் பவுல் பிலிப்பியர் திருமுகத்தை எழுதி அவரிடம் கொடுத்து அனுப்பியிருக்க வேண்டும். தமக்கு உதவி செய்த பிலிப்பியருக்கு நன்றி செலுத்துவதற்காகவும் அவர்கள் மகிழ்வோடும் மன உறுதியோடும் கிறிஸ்தவ நம்பிக்கையோடு இலங்க வேண்டும் என்பதற்காகவும் இந்நூலை எழுதுகிறார். அவர் எங்கு சிறைப்பட்டிருந்த போது இந்த திருமுகத்தை எழுதினார் என்பதில் கருத்து ஒற்றுமை இல்லை. ரோமை சிறையிலிருந்து எழுதினார் என்பதே மரபு கருத்து. எனினும் அவரது மூன்றாம் நற்செய்தி பயணத்தின் போது அவர் எபேசிலிருந்து இதனை எழுதியிருக்க வேண்டும் என்றே பல அறிஞர்கள் கருதுகின்றனர். இத்திருமுகத்தில் பவுல் தன்னிலை விளக்கம் தருகிறார். தாம் சிறைப்பட்டதை பற்றி எடுத்துரைக்கின்றார். துன்பங்களில் பிலிப்பியர் மன உறுதியோடு இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறார். பிலிப்பியர் தாழ்மையுடனும் ஒற்றுமையுடனும் இருக்குமாறு வேண்டுகிறார். தம்மை மிகவும் தாழ்த்தி பின்னர் தந்தையால் உயர்த்தப்பட்ட இயேசுவை முன்மாதிரியாக காட்டுகிறார். திமோத்தேயுவையும் எப்பப்பிராத்துவையும் பிலிப்பிய திருச்சபை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என பவுல் விரும்புகிறார். யூத மயமாக்கலை குறித்து பிலிப்பியரை எச்சரிக்கிறார். தமக்கு உதவி செய்த பிலிப்பியருக்கு நன்றி செலுத்துகிறார். பிலிப்பியர் திருமுகத்தில் பழைய ஏற்பாட்டு மேற்கோள்கள் இல்லை. இக்கடிதம் மகிழ்வின் கடிதமாகும். மகிழ்வை குறிக்கும் காரா என்னும் கிரேக்க சொல் பதினாறு முறை இத்திருமுகத்தில் வருகிறது. கிறிஸ்துவின் தாழ்மை, உயர்வு பற்றிய கிறிஸ்தியல் பாடல் மிகச் சிறப்பானது.
அமைப்பு ஏழு பிரிவுகளை கொண்டுள்ளது. முதற் பிரிவு முன்னுரை, அதாவது வாழ்த்தும் நன்றியும் இறைவேண்டலும். அதிகாரம் ஒன்று, இறைவசனங்கள் ஒன்று முதல் பதினொன்று வரை. இரண்டாவது பிரிவு பவுலின் தன்னிலை விளக்கம். அதிகாரம் ஒன்று, இறைவசனங்கள் பன்னிரண்டு முதல் இருபத்தாறு வரை. மூன்றாவது பிரிவு கிறிஸ்தவ வாழ்வு. அதிகாரம் ஒன்று, இறைவசனங்கள் இருபத்தி ஏழு முதல் அதிகாரம் இரண்டு, இறைவசனங்கள் பதினெட்டு முடிய. நான்காவது பிரிவு திமோத்தேயு எப்பப்பிராத்து குறித்த திட்டம். அதிகாரம் இரண்டு, இறைவசனங்கள் பத்தொன்பது முதல் முப்பது முடிய. ஐந்தாவது பிரிவு எதிரிகள் குறித்து எச்சரிக்கை. அதிகாரம் மூன்று, இறைவசனங்கள் ஒன்று முதல் அதிகாரம் நான்கு, இறைவசனம் ஒன்பது முடிய. ஆறாவது பிரிவு பவுலும் பிலிப்பிய நண்பர்களும். அதிகாரம் நான்கு, இறைவசனங்கள் பத்து முதல் இருபது முடிய. ஏழாவது பிரிவு முடிவுரை. அதிகாரம் நான்கு, இறைவசனங்கள் இருபத்தொன்று முதல் இருபத்தி மூன்று வரை.